அனைவருக்கும் வணக்கம். இந்நாள் நன்னாளாகட்டும். ஆங்கில புத்தாண்டு, தமிழ் புத்தாண்டு, சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி அப்படின்னு இந்த வருடத்தின் பல முக்கிய நிகழ்வுகளை நம்ம ஏற்கனவே கடந்துட்டோம். அதன் தொடர்ச்சியாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நடக்கக்கூடிய பல கிரகங்களின் பெயர்ச்சிகள் ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுது. இது Meenam ராசியில ஏற்படக்கூடிய தாக்கத்தை பத்தி தான் இந்த பதிவுல பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். இந்த பதிவு மீன ராசிக்காரர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும். ஸோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதுக்கு முன்னாடி நீங்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்றேன்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்துல இருக்கிற நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் மறக்காம கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த மாதம் குரு, ராகு, கேது கிரகங்களினுடைய பெயர்ச்சிகள் நடக்க இருக்கு. வருஷ கணக்குல பெயர்ச்சி ஆகக்கூடிய சனி, ராகு, குரு, கேது மட்டும் இல்லாம மாதம் மாதம் பெயர்ச்சி ஆகக்கூடிய கிரகங்களும் கூட நம்மளுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்த வகையில ஏழு கிரகங்களின் பெயர்ச்சிகள் நடக்க இருக்குங்க. இது பனிரெண்டு ராசிகளும் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். இருந்தாலும் கூட மீன ராசியில எப்பேற்பட்ட பாக்கியம் உண்டாகும் அப்படின்றத பத்தி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம மீன ராசிக்கான பலன்கள் என்ன அப்படின்றத தான் பார்த்துட்டு இருக்கோம். உங்களுடைய செயல்பாட்டுல சமூகத்துல மதிப்பு மரியாதையானது உயரலாம். மூன்றாம் இடத்துல இருக்கிற உங்களுடைய ராசிநாதன் நான்காம் இடத்திற்கு பெயர்ச்சி ஆகிறதால இந்த மாதம் முழுவதுமே அருமையான பலன்களை கொடுப்பார். நிலம், வீடு, வண்டி, வாகனம், செல்போன், ஆடை, ஆபரணங்கள் அப்படின்னு பல வகையிலையும் பல சொத்துக்களையும் சேர்த்துப்பீங்க. உத்தியோகம் மற்றும் தொழில்ல உயர்வானது இருக்கும். பொருளாதாரம் மேம்பட வாய்ப்புகள் இருக்குங்க. நீண்ட காலமா திட்டமிட்ட பல விஷயங்களை வாங்குவதற்கான சூழ்நிலை உருவாகும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கலாம். இறங்கிய காரியங்கள்ல எல்லாம் வெற்றிகள் கிடைக்கப்பெறும். பயணங்களால் ஆதாயம் உண்டாகும். ஜென்மத்துல சனி பகவான் இருந்தாலே கவலைப்பட வேண்டிய தேவையானது கட்டாயம் இல்லை. இந்த மாதம் சனியால் பெரிய அளவிற்கு பாதிப்புகள் எதுவும் ஏற்படாது. ஆடம்பர செலவுகள் இருக்கலாம். குடும்பத்தினருடன் கடல் பிரதேசம் உள்ளிட்ட பகுதிகளுக்கு சுற்றுலா சென்று வருவீங்க. மனதில் இருந்த கவலைகள் நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்கும் ஒரு மாதமாய் இருக்க போகுது. பரிசுகள் கிடைக்கும். நண்பர்களால் நன்மைகள் உண்டாகும். பிரிந்த நண்பர்கள் ஒன்றிணைவாங்க. நண்பர்களுடன் அதிக நேரத்தை செலவிடுவீங்க. ஆன்மீகத்துல நாட்டமானது அதிகரிக்கும். மனதிற்கு பிடித்த கோவில்களுக்கு பயணம் செய்வது மூலியமா மன நிம்மதி அடைவீங்க. பரிகார பூஜைகளை செஞ்சு உங்களுக்கான ஆன்மீக பயணத்துல ஈடுபடுவீங்க. உங்களுக்கு தலைவலி கொடுத்து வந்த ராகு பகவான் பன்னிரெண்டாம் இடத்திற்கு பயிற்சியாக போறாரு. இதனால இரண்டாவது வாரத்துல வீண் விரயங்கள் குறையும். சூரியன் மூன்றாம் இடத்திற்கு செல்வதால் முயற்சிகள் எல்லாமே வெற்றியடையும். தடைப்பட்ட காரியங்கள் நிறைவேறும். குழந்தைகளின் ஆரோக்கியத்துல முன்னேற்றம் இருக்கலாம். கல்வியில சிறந்த ஏற்றம் ஏற்படும். ராகு, சுக்கிரன், சனி உள்ளிட்ட முக்கிய கிரகங்கள் ராசியில இருக்கிறது மூலியமா முதல் பதினைந்து நாட்களுக்கு மிகவும் கவனமா இருக்க வேண்டிய கால காலகட்டமாக இருக்கும். பணி சுமையானது அதிகரிக்கும். குடும்பத்துல வாக்குவாதம் அதிகரிக்கலாம். அதனால வாழ்க்கை துணையோட விட்டு கொடுத்து போகிறது ரொம்ப நல்லதுங்க. உங்களுடைய வார்த்தைகள்ல கவனம் தேவைப்படுது. தேவையில்லாத விஷயங்கள்ல மூக்க நுழைக்கிறத தவிர்க்கிறது ரொம்ப ஒரு நல்ல விஷயமா பார்க்கப்படுது. உடல் ஆரோக்கியத்துல சற்று கவனமா இருக்கணும். பல், கண், எலும்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல எச்சரிக்கையா இருக்க வேண்டியது அவசியம். பக்கத்துல இருக்கிற சிவன் கோவிலுக்கு போகிறதும் மற்றும் குலதெய்வத்தை வழிபாடு செய்யறதும் நல்ல பலன்களை பெற்று கொடுக்கும். பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர், பழனி முருகன் மற்றும் அனுமன் வழிபாடும் தடைகளை நிவர்த்தியாக்கி முன்னேற்றத்தை கொடுக்கும் வகையில உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். மீன ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் நிதானத்தோட செயல் செயலாற்ற வேண்டிய மாதமா திகழப்போகுது. கடுமையான சூழ்நிலைகள் ஏற்பட்டாலும் அதை தன்னம்பிக்கையோட சந்தித்து செயல்படுவீங்க. குடும்பத்துல சில பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய தேவை ஏற்படும். அதிக அளவுல கோபம் கொள்றதை தவிர்த்துடுங்க. பண வரவு தாராளமானதா இருந்தா கூட எதிர்பாராத செலவுகள் ஏற்படுவதற்குரிய வாய்ப்புகள் இருக்கு. அதனால பணத்தை சேமிக்க இயலாத சூழ்நிலை ஏற்படலாம். வேலையை பொறுத்த வரைக்குமே வேலை சுமையானது அதிகமாக இருக்கும். கடின உழைப்பால தான் எதிர்பார்த்த சலுகைகளை உங்களால பெற முடியும். தொழிலை பொறுத்த வரைக்குமே எதிர்பார்த்த அளவிற்கு லாபம் கிடைக்காது. சற்று மந்தமான சூழ்நிலை உண்டாகும். தொழில்ல அதிக அளவு போட்டிகளை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை உண்டாகும். இந்த மாதம் மேலும் சிறப்பு மிகுந்த மாதமா திகழ்வதற்கு வராகி அம்மனை வழிபடுறது நல்லதுங்க. ராசி சக்கரத்துல பன்னிரெண்டாவதா இருக்கிற மீன ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் அப்படின்றது அவசரப்பட்டு அல்லது உணர்ச்சி வசப்பட்டு எந்த ஒரு முடிவை எடுக்கிறதையும் தவிர்க்கும் மாதமா அமைய போகுது. அப்படி தவிர்த்தீங்கன்னா பல பிரச்சனைகள்ல இருந்து நீங்க பாதுகாக்கப்படுவீங்க. குடும்பம் தொடர்பா பெரிய பிரச்சனைகள் சந்திக்க வாய்ப்புகள் உண்டு. உங்கள் வேலையில வெற்றி பெற அதிர்ஷ்டத்தை நம்புவதற்கு பதிலா கடின உழைப்பையும் முயற்சியையும் நம்புங்க. மாணவர்கள் படிப்புல கவனச்சிதறல்கள் ஏற்படலாம். குழந்தைகள் தொடர்பா பெரிய கவலைகள் உங்களுக்கு தொந்தரவு தரும். மாதத்தின் பிற்பகுதியில பிறரின் தூண்டுதலின் பெயர்ல எந்த ஒரு முடிவை எடுக்கிறதையும் தவிர்க்கிறது நல்லது. காதல் உறவுல கவனம் தேவைப்படுது. உங்கள் கோபத்தை கட்டுப்படுத்துறது ரொம்பவே அவசியமானதா பார்க்கப்படுது. காதல் அல்லது திருமண வாழ்க்கையில துணையை விட்டு கொடுத்து போகிறது ரொம்ப நல்லதுங்க. ஏற்றத்தாழ்வு பார்க்காமல் எல்லார்கிட்டையும் சகஜமா பழகும் குணம் கொண்டவர்கள் தான் நீங்க. இந்த மாதம் கொடுத்த வாக்கை காப்பாற்றி நல்ல பெயரையும் நன் மதிப்பையும் பெறுவீங்க. பண வரவு திருப்திகரமானதா இருக்கும். மனசுல ஏதேனும் டென்ஷன் உண்டாகலாம். உடல் சோர்வுகள் வரும். முயற்சிகள்ல சாதகமான பலன்கள் கிடைக்கும்.
புதிய நபர்களின் அறிமுகம், அவர்களால் நன்மையும் உண்டாகும். வீடு வாகனம் தொடர்பா செலவுகள் குறையலாம். வழக்கு விவகாரங்கள்ல கவனம் தேவைப்படுது. தொழில் வியாபாரம் தொடர்பான பணிகள்ல இருந்த தடங்கல்கள் நீங்கும். சாதுரியமான பேச்சு வியாபார விருத்திக்கு கை கொடுக்கும். உத்தியோகத்துல இருக்கிறவங்க அலுவலக பணி தொடர்பா அலைய வேண்டி நேரிடலாம். குடும்பத்தில் இருந்து வந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் சரியாகும். கணவன் மனைவிக்கிடையே விட்டு கொடுத்து போகிறது மூலியமா நன்மைகள் உண்டாகலாம். பிள்ளைகளின் தேவையை பூர்த்தி செய்ய முயற்சி செய்வீங்க. உறவினர்கள் வருகை இருக்குங்க. பெண்களுக்கு எடுத்த காரியங்களை சிறப்பா செஞ்சு முடிக்கும் திறமை உண்டாகும். பணவரவு எதிர்பார்த்தபடி இருக்கும். சாதுரியமான பேச்சு வெற்றிக்கு உதவும். மாணவர்களுக்கு பாடங்களை நன்கு படித்து மற்றவர்களின் மதிப்புக்கு ஆளாவீங்க. திறமையான செயல்பாடுகள் வெற்றிக்கு உதவி புரியும். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் தாய்மாமன் கிட்ட இருந்து கருத்து மோதல்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறதால விட்டு கொடுத்து போகிறது நல்லது. உத்தியோகத்துல இருக்கிறவங்க அதிக உழைப்பை கொடுத்து ரொம்ப அதிகமா உழைக்க வேண்டிய தேவை வரலாம். வேலையில கவனத்தோட செயல்படுறது ரொம்ப நல்லதுங்க. தெளிந்த ஞானத்துடன் மற்றவர்களுக்கு வழிகாட்டியா இருக்கும் உங்களுக்கு இந்த மாதம் அப்படின்றது ரொம்பவே யோகமான மாதமா இருக்கும். இதுவரைக்கும் உங்களுக்கு இருந்த நெருக்கடி விலக ஆரம்பிக்கும். நினைத்த வேலை நடக்கும். குடும்பத்துல, தொழில், உத்தியோகத்துல இருந்த சங்கடங்கள் விலகலாம். மூன்றாம் இடத்துல சஞ்சரிக்கும் சூரியன் நீங்க எடுக்கும் முயற்சிகளை வெற்றியாக்க செய்வாரு. உங்கள் உழைப்பிற்கேற்ற லாபத்தை வழங்குவார். வீரியஸ்தானத்துல ராகுவும் சனியும் சஞ்சரிக்கிறதால குரு பகவானின் பார்வையால சுப விரயங்கள் உண்டாகும். உடல்நிலையில இருந்த பாதிப்பு விலகும். புதிய இடம், வீடு, வாகனம் வாங்கும் முயற்சிகள் வெற்றியாகும். ஜூன் எட்டாம் தேதி முதல் செவ்வாய் ஆறாம் இடத்தில் சஞ்சரிக்கிறதால உங்கள் திறமையானது அதிகரிக்கும். எதிர்ப்புகள் விலகும். வழக்கு விவகாரங்கள் சாதகமாகும். எல்லாத்துலேயுமே வெற்றி அப்படின்ற நிலை உண்டாகும். நேற்று வரைக்குமே இருந்த நெருக்கடி இல்லாமல் போகுங்க. தொழில் முன்னேற்றமானதை அடைவீங்க. பயணிகள் உங்களுக்கு ஒத்துழைப்பாங்க. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு நினைச்சதை உடனே சாதிக்க வேண்டும் அப்படின்ற எண்ணம் ஏற்படுத்துங்க. இது இந்த மாதம் இருக்கக்கூடிய நிம்மதியான மாதமா உங்களுக்கு அமைய போகுது. பல நன்மைகளை இந்த மாதம் உங்களுக்கு கொடுக்கும். இது வரைக்குமே இருந்து வந்த நெருக்கடி உங்களை விட்டு விலகுங்க. வாழ்க்கையில புதிய பாதையானதும் தெளிவும் பிறக்கும். உங்களுக்கு ஏற்பட்ட அவமானம், குடும்பத்துல இருந்த பிரச்சனை எல்லாமே இனி இல்லாம போகலாம். சத்ருஸ்தானத்துல சஞ்சரிக்கும் கேது உங்கள் உடல் நிலையில முன்னேற்றத்தை ஏற்படுத்துவார். செயல்களை தெளிவை உண்டாக்குவாரு. மறைமுகமா தொல்லைகள் கொடுத்தவர்களை அறிந்து கொண்டு அவர்களை விட்டு விலகி வைக்க உதவி செய்வாரு. உத்தியோகத்துல இருந்த பிரச்சனைகள் எல்லாமே முடிவுக்கு வருங்க. இழுபறியா இருந்த வழக்குகள் உங்களுக்கு சாதகமானதா அமையலாம். செல்வாக்கானது உயரும். ஜூன் எட்டாம் முதல் தேதியிலிருந்து செவ்வாய் ஆறாம் இடத்திற்கு சஞ்சரிக்கிறதால கூடுதல் பலன்கள் கிடைக்கலாம். தைரியமும் துணிச்சலும் அதிகரிக்கும். உங்களை ஏளனமா பார்த்தவங்க ஆச்சரியப்பட்டு நிற்கும் வகையில செல்வாக்க உயர்த்திப்பீங்க. ராசிக்குள்ள சஞ்சரிக்கும் சங்கடங்கள் எல்லாமே உண்டாக்கி வந்த ராகு விரயஸ்தானத்துல சஞ்சரிக்கிறதால செலவு உண்டானாலும் அவை எல்லாமே பயனுள்ள செலவாதான் இருக்கும்.
ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு சாதுரியமாக செயல்பட்டு நினச்சதை சாதிக்கும் வல்லமை கொண்டு உங்களுக்கு பிறக்கும் இந்த மாதம் நன்மையான மாதமாக இருக்க போகுது. உங்கள் நட்சத்திராதிபதி புதன் வீட்டில் சஞ்சரிக்கிறதால எட்டு பத்து பன்னிரெண்டாம் இடங்களை பார்க்கறதாலையும் மறைந்து செல்வாக்கு வெளிப்படுத்தும் மாதமாக இருக்கும். உடல்நிலையில முன்னேற்றம் உண்டாகும். எதிர்பாராமல் ஏற்பட்ட பயமானது விலகி போகும். ஆக மொத்தம் மீனராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் சிறப்பான மாதமாக அமைய போகுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.